கட்சியை களைத்து விட்டு பாஜகவில் இணையும் மூன்று முக்கிய கட்சிகள். அண்ணாமலை தலைமையில் அரங்கேறும் அரசியல் மேஜிக். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அதிமுக பாஜக கூட்டணி முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து தமிழகத்தில் தனித்து நின்று பாஜகவால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை ஆளும் தரப்பும் எதிர்த்தரப்பும் முன்வைத்தனர். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதமாக தனது தலைமையில் வலுவான ஒரு அணியை பாஜக உருவாக்கியது. அண்ணாமலையின் துணிச்சலான இந்த முடிவால் அதிமுக கூட்டணியை விட வலுவான கூட்டணியை அமைத்து மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டது பாஜக. கடந்த 2021 தேர்தலில் வட மாவட்டங்களில் அதிமுகவை தாங்கும் தூணாக இருந்த பாமகவையும் டெல்லி தலைமையின் உதவியுடன் தன் பக்கம் இழுத்துக் கொண்டார் அண்ணாமலை. மேலும் தமிழ் மாநில Congress, அமமுக, இந்திய ஜனநாயக கட்சி, OPS அணி, ஜான் பாண்டியன் என இதர அரசியல் சக்திகளையும் இணைத்து பிரம்மாண்ட கூட்டணியாகவே இந்த முறை பாஜக Tamilnadu டில் களம் கண்டுள்ளது. இதற்கு முன்பு தமிழகத்தில் வேறு எந்த ஒரு மாநில தலைவரும் செய்யாததை அண்ணாமலை செய்து காட்டியுள்ளார். அது என்னவென்றால் 23 இடங்களில் தாமரை சின்னத்தில் Tamilnadu டில் பாஜக போட்டியிட்டதுதான். இதில் கூடுதல் சிறப்பாக 19 பேர் நேரடியாக பாஜகவின் வேட்பாளர்கள். இப்படியான அதிரடி முடிவுகள் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரிதும் அடித்தளமாக அமைந்துள்ளது. இத்தகைய செயல்பாடுகள் Amithsha வின் அடுத்த கட்ட திட்டத்தை நடைமுறைப்படுத்த அச்சாணியாக அமைந்துள்ளது. அந்த திட்டத்தை பாஜக 3.0 என்கிறார்கள். தற்போது கூட்டணியில் இருக்கும் தமிழ் மாநில Congress, IJK போன்ற கட்சிகளை பாஜகவுடன் இணைப்பதுதான் அது என கூறப்படுகிறது. இந்த திட்டம் நிறைவேறினால் பாஜக மேலும் வலுப்பெறும் என்பது Amithsha வின் கணக்கு. இது மட்டுமல்லாது 2026 திமுக கூட்டணியை திணறடிக்க பாஜக தலைமையில் பிரம்மாண்ட அணியை உருவாக்கவும் திட்டங்கள் தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பின் அதிமுக பெரும் சிக்கலுக்கு உள்ளாகும் என்பது இப்போதே உறுதியான நிலையில் இனி திமுகவுக்கு எதிரி பாஜக தான் என்ற எண்ணம் மக்களிடையே தெளிவாக உதிக்கத் தொடங்கும். 2026 அதிமுக பாஜகவுக்கு பின் மூன்றாவது அணியாகத்தான் இருக்கும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். மேலும் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலிலேயே 15 முதல் 20 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல் பாஜக கூட்டணி வாங்கும் என்பதால் 2026இல் ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு கூட வாய்ப்பு உள்ளது. ஆட்சி அமைக்க 30 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல் வேண்டும் என்பதால் அதை கருத்தில் கொண்டு அண்ணாமலை தலைமையில் அதற்கான செயல் திட்டங்கள் அடுத்த 2 ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் என்கின்றனர் அரசியல் திறனாய்வாளர்கள். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 5 முதல் 8 இடங்கள் வரை பாஜக வெல்லும் என பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் கூறும் நிலையில் மத்தியில் பாஜக அரசுதான் ஆட்சி அமைக்கும் என்பதால் தமிழகத்தில் MP seat வென்றவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பதுதான் பாஜகவின் முக்கிய திட்டமாக உள்ளது. அப்படி மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டால் பல்வேறு நலத்திட்டங்கள் Tamilnadu டிற்கு வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இது மக்களிடையே பெரும் வரவேற்பையும் ஆதரவையும் பெறும். 2026 தேர்தலுக்கு இது ஒரு முன்னோட்டமாக கருதப்படும். பாஜக ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதற்கு இது ஒரு முன்மாதிரியாகவும் அமையும் என்பதால் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கொடுக்கும் தேர்தல் வாக்குறுதிகள் மக்களிடையே நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும். ஏற்கனவே திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கும் வெறுப்பும் பாஜக மாற்று அரசியலும் பெருவாரியான வெற்றிகளை பாஜக கூட்டணிக்கு கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக திராவிட கட்சிகளை மாறி மாறி Tamilnadu ஐ ஆண்ட நிலையில் மாற்றுக் கட்சிக்கு ஒரு வாய்ப்பை மக்கள் நிச்சயம் கொடுப்பார்கள் என்பதே அரசியல் திறனாய்வாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்களின் கருத்தாகவும் உள்ளது.